ஒரு ஓரிரு வருடங்களுக்கு முன்னாடி நமது கதிரவன் சாரு கூட தெரியும், என்னுடைய லேப்டாப்பை வந்துட்டு ஹேக் ஆயிடுச்சு. ஹேக் ஆனாக்கா யாரோ சிலர் அந்த லேப்டாப்பை வந்து வேற ஒரு வைரஸை பரப்பி அதை செயல்பட விடாம தடுத்துட்டாங்க. அதற்கு டெக்னிக்கல் டேர்ம்ல வந்துட்டு என்கி என்கிரிப்டடுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பாட்டு போட்டோம் அப்படின்னாக்க என்ன பாட்டோ அதுக்கு ஒரு புள்ளி வச்சு எம்பி த்ரீன்னு வரும், நமக்கு தெரியும். வீடியோனாக்க எம்பி ஃபோர்னு வரும். இந்த மாதிரி வைரஸை பரப்பி அதை செயல்படா விடாம தடுக்கிறதுக்கு இதே போல ஒரு கோடிங் போடுவாங்க. கம்ப்யூட்டர் மொழியில சில இதெல்லாம் பண்ணி அந்த மாதிரி அனுப்பி விட்டு ஹேக் பண்ணிடுவாங்க. அதாவது அதை எடுத்துருவாங்க, அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும் மொத்த லேப்டாப்பும் இல்லை சிஸ்டமும் ஏதோ நம்ம எதுவும் செய்ய முடியாது. அப்போ இந்த எம்பி த்ரீ பக்கத்துல என்ன வரும்னாக்கா இன்னொரு டாட் வச்சு அவங்க என்ன உருவாக்கியிருக்காங்களோ அந்த வைரஸ் நேம் வரும். இது வந்து என்கிரிப்டட்னு சொல்லுவாங்க, ரேன்சம்வேர்னு கம்ப்யூட்டர் மொழியில பேரு. இப்போ ஒரு ப்ரோக்ராம் நல்லா இருக்கு, ஒரு பாட்டு நல்லா இருக்கு, அது நல்லா பாடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மேல என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க பக்கத்துல ஒரு என்கிரிப்டட் ஃபைல் வந்துட்டு இன்சர்ட் ஆயிடுது. ஸோ அந்த பாட்டு இருக்கும், ஆனால் செயல்படாது. அப்போ அதை திருப்பி எடுக்கிறேன்னா கம்ப்யூட்டர் மொழியில அந்த வைரஸை நீக்குதல், அல்லது ஆங்கிலத்தை அந்த அந்த மொழியில சொல்றேன்னாக்க டீக்ரிப்ட்னு சொல்லுவாங்க, என்கிரிப்ஷன் அண்ட் டீக்ரிப்ஷன். இப்போ அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு ஜீவனுக்கும் இந்த உலகத்துல என்ன ஜீவன் தோணுனதோ அதுக்குன்னு தனிப்பட்ட இயல்பு உண்டு. அது வெளிப்படும், அந்த இயல்பு வெளிப்படும். ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளையும் அந்த வெளிப்பாடு நடந்து கொண்டே இருக்கிறது. அது இயல்பாகவே வெளிப்படும். ஒரு மலர் மலருவதற்கு எந்த விதமான முயற்சிகளும் அதை மேற்கொள்வதில்லை, அது இயல்பா நடந்துருது இல்லையா? அந்த மாதிரி வெளிப்பாடு என்பது நடந்து கொண்டே இருக்கும். அது இறைவனுடைய ரகசியம், அது இறை ரகசியம். அது எப்படி நடக்குது, அதுக்கு என்னென்ன மாற்றங்கள் உள்ள வருது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாது. மனித மனதிற்கு எட்டாத அது ஒரு ரகசியம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஜீவராசிக்கும் இந்த வெளிப்பாடு, அந்த இயல்பு தன்மையை இந்த இயற்கை அல்லது இறைவன் கொடுத்திருக்கின்றான். அதே போல நமக்கும் கொடுத்திருக்கின்றான் இல்லையா? நமக்கும் கொடுத்திருக்கின்றான். அந்த அந்த இயல்போடத்தான் நம்ம வர்றோம். அம்மாவினுடைய கருவுல நாம இருக்கிறப்போ முன்னம் ஒரு துளியான மூலவிந்து நாதத்தால் அப்படி சொல்றாங்க இல்லையா, அன்னை கருப்பை விடுத்து அடைந்து விட்டேன் மண்ணுலகை சாமி சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு பனிதுளி போல உருவான அந்த கரு அது உருவாகுது. நமது பார்வைக்கு கரு அது உருவாகுது, வருது. ஆனா இயற்கையினுடைய பார்வை, இறைவனுடைய பார்வையில, இறை கண்ணோட்டத்துல பார்க்கும்போது அங்க ஒரு சிருஷ்டி, அங்க ஒரு சிருஷ்டி சிருஷ்டிக்கப்படுகிறது. ஒரு சிற்பி ஒரு சிற்பத்தை செதுக்குவது போல அந்த இறையாற்றல் சூட்சுமாக உள்ள இருக்கக்கூடிய அந்த அறிவு என்ன பண்ணுது, ஒவ்வொன்னையும் ஒவ்வொன்னையும் எல்லாம் பண்ணி அந்த சிருஷ்டியை உருவாக்குது. ஆக நம்ம கருவிலே நாம சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் இல்லையா? அந்த சிருஷ்டி எப்படி நடக்குது அப்படின்னாக்க, ஆழ்ந்த மௌனத்துல, ஆழ்ந்த மௌனத்துல அந்த சிருஷ்டி அம்மா என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா உள்ள அப்படியே ஆழ்ந்த மௌனத்துல அந்த அந்த கரு அப்படியே இருக்கு இல்லையா, எந்த வித இதுவும் இல்லை. அது இயல்பா அந்த ஆழ்ந்த மௌனத்துல இருக்க இருக்க அந்த சிருஷ்டி நடந்து கொண்டே இருக்கிறது, வெளிப்பாடு வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது எல்லாம் நமக்குள்ள இன்பில்டாவே இருக்கு இருக்கு. வெளியில வந்துடுறோம், வெளியில வந்துடுறோம். எம்பி த்ரீ பாட்டு வந்துருச்சு, நாம வெளியில வந்துட்டோம். உம் இப்போ யாரோ சில வைரஸ் பரப்பி விட்டு எம்பி த்ரீயை டீஆக்டிவேட் பண்ணிடுறாங்க, பாட விடாம. பாட்டு இருக்குது, பாடாது, பாடும் ஆனா பாடாது, அந்த மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப நாம வெளியில வந்துட்டோம். அப்போ நம்ம பியூரா வந்தது, நாம ஏதோ ஒரு காரணத்தினால என்னென்னமோ பல விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பாட்டை என்கிரிப்ட் பண்ண மாதிரி நாம என்கிரிப்டட் ஆயிட்டோம். யார் என்கிரிப்டட் சம்திங் எல்ஸ், எதுலன்னு தெரியல. சரியா? இந்த கோடிங் தான் என்கிரிப்டட் ஆயிருக்கு அப்படின்னு கம்ப்யூட்டர் மொழியில அந்த அதுல படிச்சவங்க பெரிய ஆட்கள் சொல்லுவாங்க, கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இந்த மனித வாழ்க்கை, இந்த மனிதனுடைய மனம், இவனுடைய ஆன்மா இப்படிதான் என்கிரிப்டட் ஆயிருக்குன்னு மகான்கள் சொல்லுவாங்க. ஏன்னா they are senior engineers இல்லையா? அவங்க பெரிய மிகப்பெரிய இன்ஜினியரிங். மகரிஷிட்ட கேட்டாங்க இல்லையா, எந்த யூனிவர்சிட்டியில படிச்சீங்கன்னா, இப்போ யூனிவர்சிட்டிலாம் படிக்கலையா, நான் சிட்டி ஆஃப் யூனிவர்ஸ்ல படிச்சேன்னு சொன்னார் இல்லையா, சிம்பிளா சொல்லிட்டு போனாலே. அந்த மாதிரி அவங்க இப்படிதான் நீங்க என்கிரிப்டட் ஆயிருக்கீங்க, இப்படிதான் பழுதுபட்டு இருக்கீங்க. அந்த பழுதை நீக்குவதற்கு டீகிரிப்ஷன் டூலுன்னு ஒன்று இருக்கு. அதுக்கு மாற்று லாங்குவேஜ் கம்ப்யூட்டர்ல அந்த ஃபைலை எடுக்கிறதுக்கு இன்னொரு கோடிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்க மகான்கள் என்ன பண்றாங்க, இன்னொரு கோடிங்கை கொடுக்குறாங்க. என்ன கோடிங்? அதுதான் ஆன்மீகம் இல்லையா? அதுதான் ஆன்மீகம். இதுல இந்தந்த மாதிரி டூல்ஸை யூஸ் பண்ணா இந்த இடத்துல உள்ள ட்ரபிளை நீக்கலாம் அப்படின்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொடுத்துட்டே வர்றாங்க. நம்ம என்ன பண்ணணும்? அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணா அப்ளை பண்ண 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 அது தினசரி அதை தொடர்ந்து பண்ண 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 நம்ம என்ன ஆயிரும், டீக்ரிப்ஷன் ஆயிடுவோம். So simple. So என்ன பண்ணணும் அப்படின்னாக்க டெய்லி நம்ம அதை செய்துக்கிட்டே வரணும். செய்துக்கிட்டு வரும்போது என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தவறாம முழு முயற்சியோட தொடர்ந்து செய்யும்போது நிச்சயமாக அந்த வெளிப்பாடு உள்ளே இருக்கக்கூடிய அந்த இயல்புத்தன்மை நிச்சயமா வெளிப்படும். ஒரு நாள் நீண்ட காலம் நான் முயற்சித்ததன் விளைவாக ஒரு நாள் இறை அனுபவம் எனக்கு கிட்டியதுன்னு மகரிஷி அவங்க சில இடங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நாள் நமக்கு அது முழுதாக தன்னை விளக்கிவிடும். அப்ப நாம நம்ம எதுக்காக வந்தோம், எதற்கு நம்மளுடைய சிருஷ்டியினுடைய மகத்துவம் என்ன, நம்ம என்ன பண்ணணும், கிடைத்ததற்கரிய அந்த மனித பிறவில என்ன மேற்கொள்ளணும், நான் குடும்பத்துல எவ்வாறு இருக்கணும், பிள்ளைகள்கிட்ட எவ்வாறு இருக்கணும், என் தொழிலை எவ்வாறு நடத்தணும், அங்கே இருக்கக்கூடிய தடைகளை, பிறருடைய மனதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, இதெல்லாம் விலகி போயிடும். அஹ் இருவிழிகள் மூக்குமுனை குறிப்பாய் நிற்க எண்ணத்தை புருவங்கள் இடைநிறுத்தி ஒருமையுடன் குருநெறியில் பழகும் போது கருவுக்கு மேல் நோக்கு வேகம் கிட்டும், கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும். ஆக்னையிலே உணர்வாய் தோன்றும். தவம் செய்யல சொன்ன இல்லையா, நான் ஆக்னையில தியானம் செய்யறேன், குண்டலினி சக்தி இங்க இருக்கு, அந்த உயிர் சக்தி அப்படியே ஒடுங்கி கான்சன்ட்ரேஷன் பண்றோம். அதை கான்சன்ட்ரேட் பண்ண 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 சேர்ந்து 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 உருவாகி உருவாகி அஹ் ஒரு புயல் மையம் கொள்வது போல இங்க மையம் கொண்டு மையம் கொண்டு அது ஒரு வெளிப்பாடு நடக்கும். இறைவனே குண்டலினியாக மலர்ந்து இங்க தரிசனம் தருவான். அஹ் இறைவனே குண்டலினியாக மலர்ந்திருக்கிறான். ஆக இறைவனை நாம இங்க குண்டலினி சக்தியாக நம்ம என்ன பண்றோம், காணுகின்றோம், தன்னை வெளிப்படுத்துகின்றான். நான் உனக்குள்ளே இருக்கேன்ப்பா அப்படி. அப்ப அதுக்கு கொஞ்சம் மௌனம் வேணும், கொஞ்சம் அமைதி வேணும். அப்ப அந்த தியானத்துல அந்த அமைதி நடக்க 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 சிருஷ்டியினுடைய பிரவாகம் வெளிப்படும். மனசுல நெஞ்சில இருந்து ஒரு இருந்த அழுத்தங்கள்லாம் ஓடி போயிடும். அப்படியே ஒரு குளிர்ச்சி, ஒரு ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி, வாழ்க்கையில எதையோ ஒன்றை சாதித்தது போல ஒரு உணர்வு, எல்லா சிக்கல்களுக்கும் தீர்வு கிடைத்தது போல ஒரு பிரவாக மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மகிழ்ச்சியை அனைத்து சிக்கல்களையும் தீர்க்க வல்லது. இதற்குண்டான வழியை தான் ஞான ரிஷி ஐயா அவர்களும் மற்ற பிற ஞானாசிரியர்களும் நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம அனைவரும் இணைந்து செல்வோம், ஒன்றாக செல்வோம், தினசரி செல்வோம். வாழ்க்கைய நம்ம ஒரு சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கையாகவும் ஒரு ஆன்மீகத்துல ஒரு உயர்ந்த அனுபவத்தை எட்டுவதற்கும் நாம இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம் என்று சொல்லி இன்றைய நிகழ்வை நாம நிறைவு செய்து கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க.